தென்னாட்டு மறவர் போர்ப்படை மாநில தலைவர் அபினேஷ் தேவன் பேசுறேன். நீ பார்த்தோம்னா நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து இமானுவேலுக்கு வந்து மண்டபம் இது கட்டக்கூடாது, சந்தை இருக்கு, இடையூறா இருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டுச்சு. அதை 300 சேனல்ல போடுறாங்க. வழக்கு போட்டுருச்சு, ஆப்பநாடு மறவர் சங்கம் போட்டுருச்சு அப்படி இப்படின்னு. என்ன வழக்கு போட்டால் தானே அதை அவங்க பார்த்துக்குவாங்க, வச்சுக்குவாங்க. நீ என்ன 100 தடவை ஆப்பநாட்டு மறவர் சங்கம் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் சொல்ற? இல்லை கேட்குறேன், ஏண்டா நான் சொல்கிறேன், நீ எவ்வளோ, நீ என்ன சொல்கிற, பாண்டியருன்ற எல்லாம் சொல்கிற. நான் வந்து குறிப்பிட்ட அந்த மக்கள் நல்ல நல்ல மக்கள் நிறையா பேர் இருக்காங்க, அதை அவங்களாம் நான் தாக்கி சொல்லலை. இந்த சில ஊடகங்கள் வச்சுருக்கவங்களாம் சொல்கிறேன். பிசிஆர் வழக்கை வச்சு நீ எவ்வளோ பணம் வாங்கியிருக்க? எத்தனை பேர் பிசிஆர் வழக்கு நீ போட்டதே கிடையாதா? இப்போ தீபக் ராஜா கொலை கேஸ்லையும் நீங்கள் பிசிஆர் தான் போட்டீங்க. நீங்கள் எவ்வளோ பிசிஆர் கேஸை போட்டிருக்கீங்க? இல்லை கேட்குறேன், வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட்டிருக்கீங்க, போட்டு நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்க? இதை பற்றி நாங்கள் ஏதாவது சொன்னோமா? சரி, அந்த மக்கள் சரி, நாங்களாம் அதுக்கு இதுவரை தடுத்ததே கிடையாது. இந்த வரலாறை பேசுறதுக்கு நாங்கள் ஆரம்பித்து அப்படி இப்படி ஊடகங்களை போட்டால் உனக்கு எப்படி இருக்கும்? நீ வந்து குறிப்பிட்ட ஒரு ஆளை சொன்னா பரவாயில்ல, அப்ப நாடு மறவர் சங்கம் நீ எத்தனையோ கிராமத்தை நீ என்னமோ கேவலப்படுத்துற மாதிரி ஊடகங்களை போட்டுட்டு இருக்கீங்க. இதே நான் சொல்லிக்கிறேன்டா, எங்களுக்கு பேசுறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது, நல்லா சொல்லிட்டேன். என்ன வார்த்தையை நீ குறைச்சிக்கிட்டு கரெக்டா இருந்துக்கோ, சரியா? நீ.